Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து தேசிய நாடகப் பள்ளியிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அரசின் கலாச்சார அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தன்னாட்சி பெற்ற அமைப்பான தேசிய நாடகப் பள்ளியில் பல்வேறு பணியிடங்கள் காலியாக இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அறிவிப்பின்படி கொடுக்கப்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய அடிப்படை தகுதிகள் மற்றும் தேர்வு செயல்முறை, அத்துடன் பதவிகளுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது போன்ற அடிப்படை தகவல்கள் இப்போது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. சரியா? அமைப்பின் பெயர் பாருங்கள், N S D National School of Drama. வேலை வகை மத்திய அரசு, இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. காலியிடங்கள் எண்ணிக்கை பாருங்கள், நாலு வேக்கன்சி இருக்குது. தொடக்க தேதி இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கடைசி தேதி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரியா? அமைப்பின் பெயர் பாருங்கள், தேசிய நாடகப் பள்ளி. வகை மத்திய அரசு வேலைவாய்ப்பு. காலி பணியிடங்களின் பெயர் பாருங்கள், Programme Coordinator, Hostel Warden female, சரியா, Senior Clerk, Multi Tasking Staff M T S. சம்பளம் பாருங்கள், பதினோராயிரத்தி ஐநூறு முதல் முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு வரை மாத சம்பளமாக வழங்கப்படும். கல்வித் தகுதி மேற்கண்ட பணிகளுக்கு அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து டென்த் சம்பந்தப்பட்ட துறையில் கிராஜுவேட் பட்டம் பெற்றிருத்தல் அவசியம். வயது வரம்பு பாருங்க, குறைந்தபட்ச வயது வரம்பு முப்பது ஆண்டுகள் பூர்த்தியாயிருக்கணும். அதிகபட்ச வயது வந்து ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அரசு விதிகளின்படி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கான வயது தளர்வு பொருந்தும். பணியமர்த்தப்படும் இடம் பாருங்கள், பெங்களூர், கர்நாடகா. விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். தேசிய நாடக சார்பில் பள்ளி சார்பில் அறிவிக்கப்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் தகுதியுமுள்ள வேட்பாளர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் வழியாக ஆன்லைன் மூலம் தேவையான தகவல்களை பதிவு செய்து நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். சரியா? விண்ணப்பிக்க வேண்டிய தேதி பாருங்கள். ஆன்லைன் மூலம் விண்ணப்பத்தை பதிவு செய்வதற்கான கடைசி தேதி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதுக்குள்ளே காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். தேர்வு செய்யும் முறை பாருங்கள். பெறப்பட்ட விண்ணப்பங்களிலிருந்து பட்டியலிடப்பட்ட வேட்பாளர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இது முக்கியமான குறிப்பு பார்ப்போம். நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கோ அல்லது பணியில் சேரும்போது நேரத்திலோ டிடிஏ வழங்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் நேர்காணலின் போது தனது கல்வி தகுதி, அனுபவம், வயது போன்றவற்றிற்கான அசல் சான்றிதழை கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும். பணி நியமனம் தொடர்பாக தலைவர் மற்றும் தேர்வு குழுவின் முடிவே இறுதியானது. சரியா? மேலும் இந்த ஆட்சேர்ப்பின் செயல்பாட்டில் ஏதேனும் சர்ச்சை, தெளிவின்மை ஏற்பட்டால் புதுடில்லியில் உள்ள டெல்லி உயர்நீதிமன்றம் மட்டுமே அதிகார வரம்பை கொண்டிருக்கும். சரியா? தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.